லைவ் வந்திருக்கு, சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஒன் வீக்காக வந்து நான் லைவ் போடலை. என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
தாத்தா நைட் அமாவாசை குடியா உள்ள வண்டியா
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி இருக்குது. இதுதான் வந்து ரொம்ப எதிர்பார்த்துன்னு இருக்கிறாங்க எல்லாருமே.
ஏய்
செம்ம அனல், சரியான வெயில் பாருங்கள். கன்ஃபார்மாக இன்றைக்கி மழை வரும்.
பைத்தியக்காரா.
யார் யார் ஊர்லலாம் மழை வர மாதிரி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
டேய் இந்த நேரம் சரியா நீ நானா ஒண்ணும் தாத்தா உன புச்சி தாலி தாத்தா நீ விடுறாண்டியா அங்க பக்கத்துல போடுறா.
டேய்
சி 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 உனக்கு விடுறா வண்டியா. ரெடி ரெடி கோ. அங்க குச்சி வச்சுக்கிட்டோம் நல்லாவே வண்டி வண்டி போயிடும்.
நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மழை வர மாதிரி இருக்குல்ல. இன்னும் அந்த பக்கம்லாம் சுற்றி தெரியுது. இந்த பக்கம்லாம் அந்த பக்கம்லாம் இந்த பக்கம் இறங்கியிருக்கு மழை, கன்ஃபார்மாக வரும். பாருங்களேன், சரியான வெயிலுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வயலா நைட்டுமா.
காற்று மட்டும் நல்லா ஓட்டிகிட்டு இருக்குது. சரியான காற்றுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சில்லுன்னு இருக்கு பாரு. இங்கே வா, எங்க போ மோனிஷ் தாத்தா இருக்கிறாங்க பாருங்க, போ போ போடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக மழை வரும் இன்னைக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் நாங்க விளையாண்டுறோம்.
டேய்
ஆ விடுறா.
பாருங்க, கன்ஃபார்ம் இன்னைக்கு மழை வரும்.
ஏ இந்த மாதிரி அடிச்ச உடனே நீ வந்தோம்.
சரியான வேக்காடுங்க friends. Hi friends, three kings Prabha Shoba சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பாருங்கள். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து ஒரு ஒன் வீக்காக வந்து லைவ் போடணும்.
ஆ
Karthik hi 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 brother, good evening evening good evening.
ஊ டேய் குச்சி நீ மட்டும் வச்சுக்க, எனக்கு வேணாம்டா.
வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம்.
புட வேண்டியா
என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
உனக்கும் குச்சி வேணாம். படுது பாரு.
உங்கள் பெயர் சொல்லுங்கள். என்னோடய ஐடி பேரா? டேய்,
வட்டா வட்டா செல்ல பத்தி தாவே.
என் பேர் சோபனா.
டேய் அந்த குச்சி வேணாம்டா.
என்னோடய சேனல் நேம் வந்து கண்டிப்பாக என் ரொம்ப thanks bro.
நைட் அமாவாசை நைட்டுக்கு யாராடி குடிக்க கூடாது.
என்னோடய channel name three kings Prabha Shoba.
இந்த வந்து பாரு வண்டி. பொய்யா பையா
கண்டிப்பாக என்னோடய வீடியோஸ் பாருங்கள். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அபரியா அபரி
அதே மாதிரி நாளையிலேருந்து வந்து நான் சமையல் வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக வந்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கபடி மாரி ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். உங்கள் நேம்பா?
போன மணியாச்சா? அண்ணா பாத்தையா அப்பா தட்டி கேட்கிறேன்னா
கார்த்திகாரா? ஆ, எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? எந்த ஏரியா நீங்கள்? சாப்பிட்டீங்களா? என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அண்ணன் பாத்தையா
ஆ, லைவ் பார்க்குறவங்க எனக்கு லைக் பண்ணுங்கள். ஒரு ஒன் வீக் ஆயிடுச்சு நான் வந்து என்னால் வந்து லைவ் போட முடியல. ஆனால் கமெண்டில் வந்து நிறைய பேர் லைவ் ஏன் நீங்கள் வரலக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்னால் வந்து வர முடியல. நீங்கள் எந்த ஊர் ஷோபா?
பொம்மை பொம்முடா? நான் தான் ஃபர்ஸ்ட்.
நான் வந்து Vellore district.
எப்படியா நானே
My name Mari Selvam. Hi hi brother Mari Selvam, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எந்த ஏரியா? நான் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட். என் பெயர் கார்த்திக், நான் திண்டுக்கல்.
என்னடா இப்படி கால கூடாதா?
அப்படிங்களா? திண்டுக்கல்லா? என்ன ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை படிச்சுட்டு இருக்கீங்களா?
இப்ப பாரு, நான் சுத்தி விட்டா இது கூடியா சுத்தம்.
கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், குழந்தைங்க விளையாடுறாங்க, வேறு எதுவும் கிடையாது. யாரும் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா?
சுத்திடா பாத்துக்கல சுத்திடா.
Okay okay, thanks. என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள்.
நான் அடிக்கிறேன்.
என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஜோமா
நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா இருக்கேன். ஷோப்னா ஃபஸ்ட் லைக் நான் தான்.
இப்ப வா ஆட்டமா.
அப்படியா? ரொம்ப கார்த்திக், ஆ ரொம்ப thanks brother.
அதான் வேணாம்பா.
First like நீங்கள் தான். ஆமாம், நீங்கள் தான் மெசேஜ் பண்ணீங்க, அப்புறம் லைக் வந்தது. ரொம்ப ரொம்ப thanks. Okay அக்கா.
அண்ணன் பாத்தையே அப்பா கேக்கேனா அப்பாத்தையா அண்ணன் பாத்தையே அப்பா கேக் நான் பாத்துக்கிறேன், நீ விடு.
மாரி செல்வம், ஓகே அக்கா, ஓகே. மாரி செல்வம், நீங்கள் எந்த ஏரியாப்பா? நீங்கள் எந்த மாவட்டம்?
அங்க அங்க ஆ அண்ணன் பாத்தையே அப்பா கேக்கேனா.
மாரி செல்வம், ஓகே அக்கா. நீங்கள் எந்த ஏரியா, எந்த மாவட்டம்?
பசங்க வர ரெண்டு வாட்டி தான்.
டேய்.
Mari Selvam, Thoothukudi, Thoothukudi district. கண்டிப்பாக உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், லைக் பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன். அப்படிங்களா கார்த்திக் பிரதர்? ரொம்ப ரொம்ப thanks brother. விளாத்தி குளமா? தூத்துக்குடி நான் கேள்விப்பட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, ரொம்ப ரொம்ப thanks brother. என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள் பிரதர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு வீடியோஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் பேர் திருப்பி சொல்லுங்கள், மறந்துட்டேன். சோபனா தானே? ஆமாம் ஆமாம், சோபனா தான். என்னோடய ஐடி வந்து three kings Prabha Shoba. நீங்கள் எந்த ஊர்?
பொம்மையை விடுறா, மல்லு பொம்மை விடுறா.
மாரிச்செல்வன் தம்பி, நான் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் தம்பி. லைக் டவுன் பாய் பா பாய் பாய். ரொம்ப thanks. Like பண்ணிட்டீங்களா? Okay okay brother, bye brother. விடுங்க, குழந்தைங்கள் எல்லாம் அப்படி தான் இருப்பாங்க. ஆமாம், எங்கள் பசங்க கொஞ்சம் அதிகமாக சேட்டை பண்ணுவாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் மழை வர மாதிரி இருக்குது. அது சில்லுன்னு இருக்கிறதுனால வந்து அவங்க விளையாட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. சும்மாவே அவங்க ஓவராக தான் அமக்கலம் பண்ணுவாங்க. இன்றைக்கி ரொம்ப அமக்கலம் பயங்கரம்.
ஏய், என் பக்கத்துல வந்து விடுறா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஏரியாவில் எங்கள் ஏரியாவில் கண்டிப்பாக இன்றைக்கி மழை வரும்.
என் பக்கத்துல விடுறா. நான் டேரி பண்ணிக்கிறேன்.
வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நான் ஒரு ஷார்ட் வீடியோ வந்து ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் பண்ணும்போது நான் வந்து எடுக்கலைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய், அப்படி கேம் நீ அப்ப பெண் முடியாதா?
ஐஸ்கிரீம் பண்ணி முடிச்சுட்டு நான் ஃப்ரீஸர்லேருந்து எடுக்கும்போது நான் ஒரு ஷார்ட் வீடியோ போட்டிருக்கேன். குல்ஃபி ஐஸ் தான், பாருங்கள்.
ஐயா பாட்டியே
ஏன்னா அந்த ஏன் எடுக்கலை ஷார்ட் வீடியோ அப்படின்னா, நானே வந்து புதுசாக செய்கிறேன்னா அதனால் நம்மளுக்கு கரெக்டாக வந்தால் தான் வந்து நான் செய் வீடியோ வந்து போட முடியும்.
பாட்டியே.
ஆனால் நான் செஞ்சேன் கண்டிப்பாக. சாப்பிட்டீங்களா மாரி செல்? ஆ சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? தினேஷ் தினேஷ் ஹாய் தினேஷ், எப்படி இருக்கீங்க?
இப்ப நான் எப்படி பண்ண அதே மாதிரி நீயும் பண்ண.
நீங்கள் ஆல்ரெடி என்னோடய வீடியோஸ் ரெகுலராக பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஜப்பு.
Hi how Parthi C hi how are you? Hi Parthi, எந்த ஆ எப்படி இருக்கீங்க? எந்த ஊர் நீங்கள்?
நான் பின்னாடி இருக்கிறேன்.
நல்லா இருக்கீங்களா? ஷார்ட் வீடியோவில் வந்து நான் குல்ஃபி ஐஸ் வந்து செஞ்சுருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். நிஜமாகவே வந்து நான் எதிர்பார்த்ததை விட சூப்பராகவே இருந்துச்சு. கண்டிப்பாக நாளைக்கு, நான் இன்றைக்கே வந்து போடலான்னு நினச்சி போட முடியல. கண்டிப்பாக வந்து இந்த வீக்குள்ளே. பார்த்தி சில hi how are you? Ah how are you? நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீடியோ வந்து போட முடியல, கண்டிப்பாக வந்து நாளைக்கு போடுறேன். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வெளியில் வாங்கி கொடுக்குறத விட வீட்டில் செஞ்சு கொடுக்கலாம். அது வந்து ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். வெளியில் வந்து எப்படி மில்கெல்லாம் கூட எப்படி இருக்குன்னு நம்ம சொல்ல தெரியாது. நல்லது, ஃபைன். நானும் சேலம். நீங்கள்? ஆ நாங்கள் வந்து வெள்ளூர் டிஸ்ட்ரிக், வெள்ளூர் டி டிஸ்ட்ரிக் அணைக்கட்டு எங்கள் ஏரியா.
நான் பின்னாடி தூக்கிட்டு தைரியமா டேய் தள்ளுறா.
எப்படி இருக்கீங்க பார்த்தி? நல்லா இருக்கீங்களா? தம்பியை ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை காலேஜா? லைக் டோன் காப்பர்.
மா மா பபுள் இங்கே வச்சு புட்டாமா.
ஆ மாரிசு தம்பி. ஆ okay okay, bye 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 Mari Selvam.
நான் பபுள் ஆட்டுமே
என்னோடய வீடியோஸ் தொடர்ந்து பாருங்கள்.
பாப்பா ஆட்டு மேலே வச்சு புட்டான், இங்கே வச்சு புட்டான். கிட்ட இருந்தா இப்ப நம்ம கிட்ட.
நிக்கிறமா தெரியுமா?
சாரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வாய்ஸ் கட் பண்ணது.
இப்ப இருக்கா போடு.
அதே மாதிரி குல்ஃபி ஐஸ் வந்து நான் கண்டிப்பாக நாளைக்கு ஷார்ட் வீடியோ போடுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோஸ் வந்து புதுசாக நியூவாக பார்க்குறவங்க வந்து போய் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் எப்படி இருக்கு
ஃப்ரெண்ட்ஸ், இது எங்க ஆயா வீடு ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஆயா வீட்டுக்கு வந்து கூட இன்னைக்கு நாங்க தூங்கத்துக்கு. Bye friends. ஓ சாரி, தெரியாம சொல்லிட்டேன். பாய்
ஆ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். அதே மாதிரி சமையல் வீடியோ வந்து நெக்ஸ்ட் வீக்கில்.
bye friends, bye friends.
Okay அக்கா பாய். சப்போர்ட் பண்ணுவேன் சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே ஓகே தம்பி மாரி செல்வம், ரொம்ப ரொம்ப thanks. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வந்திருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks தம்பி. என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள் தொடர்ந்து. நான் தினம் என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் மிஸ் ஆகும். ஆனால் இந்த டைமுக்கு தினமும் வந்து நான் வீடியோ போட்டுருவேன். ரொம்ப மாரி செல்வன் தம்பி, ரொம்ப ரொம்ப thanks தம்பி. என்னோடய வீடியோஸ் வந்து புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீக்லேருந்து வந்து நாளையிலேருந்து வந்து கண்டிப்பாக ஐஸ்கிரீம் ரெசிபிலாம் வந்து போட்டுருவேன் நான். Video, short video, long video எல்லாமே நாளையிலேருந்து கண்டினியூவாக கண்டினியூ பண்ணுறேன். எல்லோரும் பாருங்கள். என்னோடய நியூ சப்ஸ்கிரைபர்லாம் பாருங்கள். ஏன்னா அவங்களுக்குலாம் வந்து நான் சமையல் வீடியோ அவ்வளோ ஃபஸ்ட்டு போட்டேன். இப்போ நடுவில் வந்து நிறைய நான் போ எடுக்க முடியல. நாளையிலேருந்து கண்டிப்பாக வந்து சமையல் வீடியோவை நான் போடுவேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் குல்ஃபி ஐஸே வந்து ஒரு ரெ டூ த்ரீ டைப்ஸில் இருக்குது. குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப வந்து நல்லது தான். அதில் போடுற பொருள் எல்லாமே முந்திரி பருப்பு, பாதாம், பிஸ்தா, அப்புறம் வந்து மில்க்கு, இது எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தி தான். அதனால் நம்ம தாராளமாக வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செய்யலாம். ஈஸி தான். நான் செஞ்சு காமிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் வந்து லைக் வந்து என் என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்க எல்லாம் வந்து லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட இந்த வர போகிற போகலாம்.
பட்டு தாத்தா விடு விடு பட்டு வரோம்.
அதே மாதிரி குழந்தைங்களே வந்து கொஞ்சம் வீக்கான குழந்தைங்க, இல்லை சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்ற குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த பிளாக் லைன்டேஸ் இருக்குது இல்லைங்களா, அது கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சுடுங்க ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி.
வந்துச்சு பாத்தியா? வந்துச்சு பாத்தியா?
பிளாக் லைன்டேஸ் வந்து நல்லா மில்கில் நல்லா மிக்சியில் போட்டு நல் கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அந்த தண்ணியும் ஊற்றி ஒர்க் வார்த்தி ஒர்க் பண்ணுறே ஒர்க் பண்ணுறீங்களா அப்படிங்களா? ஓகே தம்பி, ஓகே தம்பி. சேலம் தானே நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? என்ன படிச்சிருக்கீங்க தம்பி? பாருங்களேன் இவங்கம்மா.
பசி எடுக்கிறோமா?
பாரு பாப்பா பாரு. இவர் கொஞ்சம் அழுக ஆரம்பிச்சிட்டாருன்னா என்னால் வந்து கண்டிப்பாக லைவ் போட முடியாது. அது கொஞ்ச நேரம் தான் வந்து லைவே போட முடியும்.
புடி போடா பின்னாடி பாரு
ஏன்னா அவரு சின்ன குழந்தைக்காக அவன் அழுக ஆரம்பிச்சிட்டான், அடம் பண்ணிட்டான்னா நான் அதோட லைவ் கட் பண்ணிவிடுவேன். ஒன் வீக் முன்னாடி. அதனால தான் இந்த டைமுக்கு வந்து நான் லைவ் நான் லைவ் போடும் போதெல்லாம் அவன் அழுதுட்டு தான் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்னால் வந்து லைவ் வர முடியல. இந்த ஒல்லியாக இருப்பாங்க பாருங்கள் குழந்தைங்க, அவங்களுக்குலாம் வந்து இந்த ப பிளாக் லைன் டேஸ் நல்லா ஒரு டூ ஹவர்ஸ் முன்னாடி வந்து நல்லா தண்ணியில் வந்து ஊற வச்சுட்டு மில்க்கு கொடுக்குறோம்ல நம்ம குழந்தைங்களுக்கு, அப்போ போட்டு நல்லா கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட் அடிச்சு அந்த மில்கில் வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப வந்து குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி வெயிட் கம்மியாக இருக்கிற குழந்தைங்களை வந்து வெயிட் போடுறாங்க. நான் என்னோடய பாப்பாவுக்கு வந்து ட்ரை பண்ணதுனால தான் நான் வந்து சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து ஹெல்த்தியான ஒரு குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியான ஒரு மில்க் மில்காக தான் இருக்கும். அதே மாதிரி சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. என்னடா? ம் ம்
தாத்தா ஒன்று கூப்பிட்டாங்க.
ம் இந்த வரேன்.
சுத்தி போ.
ம் ம் இந்த வரேன் வரேன். என்ன பேசிட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ்? ம் அதே மாதிரி இந்த சப்போட்டா பழம் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஒன் இயருக்கு மேலே இருக்கிற அதுக்குள்ளவே கொடுக்கலாம். சப்போட்டா பழம் குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. அதுவும் வந்து வெயிட். ஏய் என்ன திருப்பூர் ஹீரோ ஹாய். உங்கள் வீடியோ ஒன்றும் விடாமல் உங்கள் வீடியோ ஒன்றும் விடாமல் பார்த்துருவேன் அப்படிங்களா? ஓகே ஓகே தம்பி. விஆர் முனுக்கு அத்தாச்சு. ஆ நல்லா கிஷன் வந்தாச்சு
ரெண்டா படி ரெண்டா படி ரெண்டா படி ரெண்டா படி கட்டுங்க.
அப்படிங்களா? ரொம்ப thanks. அத்தாச்சி நலமா? முருகா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா அத்தாச்சி? வணக்கம். திருப்பூர். நீங்கள் எந்த ஊர்?
உங்க அம்மா கூப்பிடுறேன்.
நான் வந்து வெள்ளூர் மாவட்டம் அணைக்கட்டு, வெள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் அணைக்கட்டு வந்து எங்களோட ஏரியா.
வீடியோ ஆஃப் பண்ணு.
திருப்பூர் ஹீரோ
அம்மா வீடியோ ஆஃப் பண்ண சொல்றேன்.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப thanks தம்பி. விஆர் முருகன் ஒன்றும். ஏய் பாப்பா புடி. லைக் வந்திருக்குங்க வந்து லைக் பண்ணுங்க. டேய் பாப்பா புடி.
திருப்ப அப்படியே ரெகுலர் லைவ் தம்பி. நான் வந்து இந்த டைம் தான் வந்து லைவ் போடுவேன். இப்போ குழந்தைங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா வந்து வர முடியும். கொஞ்சம் ஏதாச்சும் அமக்கலம் பண்ணான்னா என்னால் வந்து லைவ் போட முடியாது. மற்ற டைமில் அண்ணா, எனது அண்ணா நலமா? நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்கப்பா.
ஏய் அப்படியே போய் வீவேன்.
ஆஃப்டர்நூன் வந்து ஒரு ஒரு முறை ஒரு ஒரு நாளைக்கு வந்து ஆஃப்டர்நூன் கூட போடுவேன். ஆனால் இப்போ வந்து ரொம்ப போடுறது கிடையாது.
நான் முடியலம்மா, ரொம்ப பசிக்குதுமா.
ஓகே ஓகே பாப்பா அப்படி ஆசிரியர். ஓகே ஓகே திருப்பி அக்கா எனக்கு சப் பண்ணுங்க, ஷார்ட்டால கமெண்ட் பண்ணுறேன். ஓகே ஓகே தம்பி. நீங்கள் உங்களோட சேனல் கூட இருக்குங்களா தம்பி? கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். உங்களோட சேனல் நேம் சொல்லுங்கள் தம்பி, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன்.
மோனி இங்க பாரு, இங்க பாரு. ஏய் ஊட்ட முட்ட போயிட்டான் மோனி. அவரி
இவங்களுக்குலாம் இப்போ வந்து நான் லைவ் கட் பண்ணிடணும்.
ஏய்
அவங்களுக்கு மழை வர மாதிரி இருக்கு, அதனால ஜாலியாக விளையாடுறாங்க, வேற ஒன்றும் இல்லை.
பி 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 பா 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 மி
டேய் தம்பி, உங்களோட சேனல் நேம் சொல்லுங்கள், கண்டிப்பாக வந்து நான் சப்போர்ட் பண்ணுறேன். உங்கள் வீடியோஸ் எல்லாமே நான் பார்க்குறேன்.
மி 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 மி.
தாச்சி கொழுந்தனி. ஆ உங்கள் விஆர் முனு விஆர் முத்துராமன் உங்கள் சேனல் கூட நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பண்ணியிருக்கேன். உங்கள் சேனலை வந்து முத்துராமனன் உங்கள் சேனல் வந்து நான் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேனே, உங்கள் வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். நீங்கள் வயல்வெளியில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கீங்க, பார்த்து நான் லைக் பண்ணியிருக்கேன், கமெண்டும் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இவர் அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கப்புறம் வந்து லைவ் கண்டினியூ பண்ண முடியாது. அப்படிங்களா அத்தாச்சி? ஆமாம், ஆ பார்த்துருக்கேனே. என்னோட வீடியோஸ்லாம் பார்த்து கமெண்ட் பண்ணுறவங்க எல்லா சேனலுக்குமே நான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அவங்க வீடியோஸும் வந்து நான் பார்த்துருக்கேன், சப்போர்ட் பண்ணியிருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். Good morning. அது கொழுந்தனி அப்படிங்களா? ரொம்ப அழகாக இருக்குது தோட்டம், ரொம்ப நல்லாவே இருக்குது, சூப்பராக இருக்குது. சாப்பிட்டீங்களா? எப்படி பட்டோ? ஹாய் தம்பி. பாருங்க அவங்க இப்படி தான் விளையாட்டுருப்பாங்க. டேய் டேய் பாப்பா தள்ள போற. ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவா ஹாய் சொல்றான்.
ஓகே ஓகே. பாருங்க சின்ன தம்பியா வந்து ஹாய் சொல்லிட்டாரு. ஹாய் சொல்லணும்.
அப்புறம் சின்ன காயத்துக்கிட்ட மாடு குத்தியா, அப்புறம் மாடு அவன் ஒண்ணுமே வரலையா. சின்ன காயத்துக்கிட்ட மாடு குடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைவ்க்கு வந்திருக்கிறவங்களாம் வந்து த்ரீ கிங்ஸ் பிரபா ஷோபா சேனலுக்கு வந்து லை சப்போர்ட் பண்ணுங்கள்.
கூட நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன். போயிடா.
விழுந்தன் இனிமேல் தான் சாப்பிடணும் அத்தாச்சு அப்படிங்களா? கண்டிப்பாக சாப்பிடுங்க. இப்போ தான் டைம் வந்து செவன் ஓ கிளாக்னு நினைக்கிறேன். ஆமாம் பட்டோ
அது மாதிரி இசுன்னு போயிட்டாங்க. வாடகை கொடுத்த மாதிரி.
லைக் வந்திருக்கவங்க வந்து என்னோட சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். த்ரீ கிங்ஸ் பிரபா ஷோபா
அப்புறம் அப்புறம் வாங்க போன பின்னா எனக்கு கொடுத்துட்டாங்க.
கண்டிப் சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னையோட வந்து என்னைக்கு லைவ் வரும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய வந்து லைவ் வர முடியல.
மாடு கேட்டு மச்சோ ஜல்லிக்கட்டு centre
Side hi Ramesh Ramesh Indian army அப்படிங்களா?
super star Kumam baby Aman baby bullet உட்டா கேட்டியா வாசா ஏய் ஏய் புடியா புடியா ஆ போடு ஆ போடு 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 போடு.
அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒழுங்கா லைக் போட்டு அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப thanks தம்பி. ரொம்ப thanks thanks தம்பி.
அப்புறம்
Rajesh Raj Indian army hi. ஆ Rajesh அண்ணா எப்படி இருக்கீங்க? நீங்கள் இந்தியன் ஆர்மியா? ரொம்ப சந்தோஷம். என்னோட ஹஸ்பண்ட் வந்து reserve police, C R P F reserve police தான், ஜம்மு காஷ்மீரில் தான் இருக்கார்.
ஏய் கேடு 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 கேடுல புடிச்சு ஓடா கூடாது.
நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் அண்ணா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எந்த ஏரியாவில் இருக்கீங்க? இப்போ வந்து அவர் ட்ரைனிங்காக வந்து ராஜஸ்தான் போயிருக்காரு.
இப்போ வரல அவன் அங்க சுத்தினான். மாட்டை ஜல்லிக்கட்டி அம்மன் பேபி புல்லட்டு சென்டரு கேட்டியா மாசி உடா கை கையில வச்சிருடா.
எப்படிண்ணா இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஊரில் இருக்கீங்களா? இல்லை ஒர்க் பண்ணி இல்லை ஆர்மியில் இருக்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் என்ன அத்தாச்சு
ஜல்லிக்கட்டி சூப்பர். ரைட் ரைட் போ ரைட் போ.
என் கடமை அப்படிங்களா? ரொம்ப thank ரொம்ப thanks தம்பி.
மாடு ஒண்ணா இருக்கா
ருத் முத்துராமணன்.
சிங்கம்
நான் சென்னை. நீங்கள்? நாங்கள் வந்து வெள்ளூர் மாவட்டம். வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வந்து எங்கள் எங்களோட ஏரியா.
மாட்டை மாடு புடிச்சிட்டேனே.
சன்லைட். இனிய இரவு வணக்கம். ஹாய். நான் ஐந்து வருடம் ஜம்மு காஷ்மீர்லேருந்து ஓ ட்ரான்ஸ்ஃபர் ஆயிட்டிங்களா?
மாடு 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 அது நம்ம வாங்கணும்.
என்னோடய ஹஸ்பண்ட் வந்து first five years six years வந்து ஜம்மு காஷ்மீரில் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பாப்பா அப்படி ஒரு ஒரு ஏரியா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகினா மறுபடியும் அவருக்கு வந்து ஜம்மு காஷ்மீரில் தான் வந்து டியூட்டி போட்டிருக்காங்க.
என்ன
ரிட்டையர் ஆகிவிட்டேன் அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஜல்லிக்கட்டி சென்டர்.
நானும் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் எப்போ ரிட்டையர் ஆவாருன்னு தான் வந்து நினச்சிட்டே இருப்பேன்.
அந்த வீட்டுல அதே மாதிரி ஃபேன் அந்த டப்பா இல்லாம இருக்குது, நம்ம அதே மாதிரி டப்பா இல்லாம இருக்குடா.
அவர் ஜம்மு காஷ்மீரில் இருந்தாவே எனக்கு ஒரு பயம்தான்.
அதோ பாரு, அங்க குத்து பத்தியா?
I am fifteen year service அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
ஆமா, ஆட்டோமேட்டிக்கா இல்ல,
சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னோட சேனல் பாருங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஜல்லிக்கட்டி சென்டரு உடா ஓட கையில
என்னோட சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஆமாம், ஜம்மு காஷ்மீரில் இருந்தால் கொஞ்சம் பயம்தான். ஆமாம், கொஞ்சம் இல்லை, ரொம்பவே பயமாக தான் இருக்கும். அவர் லீவு வர வரைக்கும் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னால் அவர் இல்லை பரவாயில்ல ஓகே தான் சொல்லுவாங்க.
குட்டிக்கு மாடு சமாட்டம் போச்சு.
இருந்தாலும் அவர் ரொம்ப பயம்தான். ஓகே ஓகே அண்ணா.
சிக்கு சிக்கு பண்ணி விட்டுருண்டா ஜல்லிக்கட்டி.
என்னோடய ஹஸ்பண்ட் நிறைய ஃபைவ் இயர்ஸ் இருக்கு, ஃபஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸ், இப்போ வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் அதிகமாகவே ஜம்மு காஷ்மீரில் தான் வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காரு.
அப்படி சாப்பிட்டுருக்கேன் யாரு?
ஆனால் ஜம்மு காஷ்மீரில் எந்த ஏரியாவில் நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க? என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஸ்ரீநகர்னு சொல்லுவார்.
ஏய், மகா கேயில என்ன இருக்குண்ணா?
அதோட பெரிய ஏரியா, அதில் உள்ள நிறைய பேர்லாம் சொல்லுவார். ஆனால் எனக்கு அவ்வளோ அது ஞாபகம் இல்லை.
ஏய் உர்ரா.
உங்கள் கொழுந்தன் உங்கள் கமெண்ட் பண்ணினால் எனக்கு
கண்ணுக்குட்டி வந்தா உண்டு. மா பசுமாடு தான். பசுமாடு அங்க சுத்தி செம்மையாக வந்து நிச்சம்.
ரீப்ளே பண்ணுங்க அப்படிங்களா? ரீப்ளே பண்ணுவேன், கொஞ்சம் ஏதாச்சும் டைம் இல்லைனா தான் வந்து நான் என்னால் பார்க்க முடியாது.
எனக்கு அந்த காமி ஜல்லிக்கட்டு சண்டை விடா.
ஆனால் கண்டிப்பாக நான் ரீப்ளே பண்ணிட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக இனிமேல் வந்து கண்டிப்பாக ரீப்ளே பண்ணுறேன்.
கேளு. அவன் மாடு எங்க பக்கம் ஓடிச்சா?
ராஜேஷ் அண்ணா, இந்தியன் ஆர்மி அண்ணா, ஓகே அண்ணா. என்னோடய வீடியோஸ் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ணா. ரொம்ப ரொம்ப thanks அண்ணா. ம் ஆர்மின்னு ஒருத்தர் உங்ககிட்ட வந்து லைவ்ல வந்து மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம்.
கண்ணுக்குட்டி வந்தா கண்ணுக்குட்டி செம்மையாகுமா? அது மேல நான் எது ஸ்லோவானா போகணும்னு நினைச்சேனா, அப்பாட்டுக்கு வேகமா வந்தான்.
உங்கள் ஊர்? எங்கள் ஊர் அணைக்கட்டு அண்ணா, வேலூர் டிஸ்ட்ரிக்ட் அணைக்கட்டு.
ஜல்லிக்கட்டு சென்டர் விட்டா. டேய், கயிறு பிடிச்சினா வரேன். ஐயோ, சுத்தனே குமாரா மாதிரி. அப்புறம் கயிறு பிடிச்ச மாட்டி விட்டுச்சு.
மோனிஷ் ஹாய் ஹாய் சொல்லு. Hi, good night, good night சொல்லு.
முடியல சாமி, முடியல முடியல முடியல.
Good night, good night, good night.
கயிறு எடுத்து வர்றேன்.
அப்போ பண்ணக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது. Good night. அவ்வளோதான், அவர் போயிட்டார். ஆட்சி உரிமையுடன் கொழுந்தான் என்று அழைங்க. ஓகே, ஹாய் பாப்பா. ஆமாண்ணா, அவர் விளையாட்டு ஓவராக இருக்கும். ஹாய் ஹாய், வா மோனி. அவ்வளோதான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே லைவ் வந்து நாளைக்கு பார்க்கலாம். ஏன்னா பசங்க வந்து கொஞ்சம் விளையாட்டு ஓவர் ஆயிடுச்சு அவங்களுக்கு.
ஜல்லிக்கட்டு மாடு சென்டர் விட்றா.
ஓகே ஓகே கொழுந்தன், ஓகே ஓகே, இனிமேல் கூப்பிட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே ராஜேஷ் அண்ணா, இந்தியன் ஆர்மி, ஓகே அண்ணா, ரொம்ப thanks. என்னோடய வீடியோஸ் பாருங்கள், என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கண்ணா. லைக் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் ஒரு ஓ
புடி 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 புடி. ரெஸ்ட் மாடு இந்த புடி. ஏய்.
Okay friends.